சிகப்பழகு சருமத்தை உடனடியாக பெற வேண்டுமா? அப்ப இதில் ஏதாவது ஒரு ஜூஸ் குடிங்க. ஒருவரின் முகம் பொலிவிழந்து இருக்க இரண்டு காரணங்கள் தான் முக்கியமானவை. ஒன்று, சருமத்தை முறையாக பராமரிக்காமல் இருப்பது. இன்னொன்று, போதுமான அளவு தண்ணீரை குடிக்காமல் இருப்பதுதான். உடலில் உள்ள நச்சுக்களை எல்லாம் உடனடியாக வெளியேற்றி அழகாக வேண்டுமா? ஏதாவது ஒரு இயற்கை ஜூஸை தினமும் குடித்தால் போதும். அதை இப்போது பார்க்கலாம். கேரட் ஜூஸில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இதில் உள்ள பீட்டா கேரட்டின் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி சருமத்தை சுத்தமாகவும் பொலிவுடனும் வைத்திருக்க உதவுகிறது. மாதுளை ஜூஸ் புதிய செல்களை உற்பத்தி செய்வதுடனும் இறந்த செல்களையும் புதுப்பித்து சரும பிரச்சனைகளை சரி செய்து முதுமையை தடுக்கிறது. திராட்சை ஜூஸில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தை புத்துணர்ச்சியுடனும் பொலிவுடனும் இருக்க உதவுகிறது. செர்ரி பழத்தை ஜூஸ் தயாரித்து குடிப்பதால் சருமத்தில் உள்ள நச்சுக்கள் வெளியேற்றப்பட்டு உடலினுள் உள்ள தொற்றுகளை சரி செய்து சருமத்தை பொலிவோடு காட்டும். ஆரஞ்சு ஜூஸில் உள்ள வைட்டமின் சி சூரிய கதிர்களால் பாதிக்கப்பட்ட சரும செல்களை சரி செய்வதுடன் சரும சுருக்கங்கள் மற்றும் முதுமையை விரட்டி எப்போதும் இளமையுடன் இருக்க உதவுகிறது. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.